வேலும் மயிலும் சேவலும் துணை. திருவடியைப் பற்றித் தொழுதுற்று செனனம் அறுக்கைக்குப் பர முத்திக் கருள்தாராய். உன் திருவடிகளைப் பற்றிக் கொண்டு நாள்தோறும் தொழுது வணங்கி எனது பிறப்பு அறுத்து மேலான மோட்சத் திருவருளை அருள்வாயாக என்று வேண்டும். பழமுதிர்ச்சோலை திருப்புகழ். தலைமயிர் கொக்குக் கொக்கந ரைத்துக் கலகல னப்பற் கட்டது விட்டுத் தளர்நடை பட்டுத் தத்தடி யிட்டுத் தடுமாறித் தடிகொடு தத்திக் கக்கல்பெ ரித்திட்டு அசனமும் விக்கிச் சத்தியெ டுத்துச் சளியு மிகுத்துப் பித்தமு முற்றிப் பலகாலம் திலதயி லத்திட் டொக்கவெ ரிக்கத் திரிபலை சுக்குத் திப்பிலி யிட்டுத் தெளிய வடித்திட் டுய்த்துடல் செத்திட்டுயிர் போமுன் திகழ்புகழ் கற்றுச் சொற்கள் பயிற்றித் திருவடியைப் பற்றித் தொழுதுற்று செனனமறு கைக்குப் பரமுத்திக்கு அருள்தாராய். செனனமறு கைக்குப் பரமுத்திக்கு அருள்தாராய். கலனை விசித்துப் பக்கரை யிட்டுப் புரவி செலுத்திக் கைக்கொடு வெற்பை கடுக நடத்தித் திட்டென எட்டுப் பொருசூரன் கனபடை கெட்டுத் தட்டற விட்டுத் திரைகடலுக்குட் புக்கிட எற்றிக் களிமயிலைச் சித்திரத்தில் நடத்திப் பொருகோவே. குலிசன் மகட்குத் தப்பியு மற்றக் குறவர் மகட்குச் சித்தமும் வைத்துக் குளிதினை மெத்தத் தத்து புனத்திற் திரிவோனே. கொடிய பொருப்பைக் குத்தி முறித்துச் சமரம் விளைத்துத் தற்பர முற்றுக் குலகிரியிற் புக்குற் றுறையுக்கிரப் பெருமாளே. குலகிரியிற் புக்குற்று உறையுக்கிரப் பெருமாளே. பெருமாளே.